கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. மே மாதம் ஒன்றாம் தேதி என் அன்பு சொந்தங்களே, தொழிலாளர்கள் தினம். இன்று யோசேப்பு தொழிலாளர்களின் பாதுகாவலர் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் உழைப்பாளர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நாளில நம்முடைய தாய் திருச்சபையானது தொழிலாளர்களின் பாதுகாவலர் இருக்கின்ற தந்தை சூஸ் யோசேப்பினுடைய விழாவை கொண்டாட நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பை விடுக்கின்றது. இந்த விழா விடுக்கும் நோக்கம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, உழைப்பாளர்களின் மேன்மையை உணர்ந்திடவும் உழைப்பாளர்களை மேன்மைப்படுத்தவுமே இந்த விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது உழைப்பின் மேன்மையை பற்றி தொடக்கம் முதலே சொல்லப்பட்டிருக்கின்றது. கடவுள் ஆறு நாட்கள் உழைத்து இந்த உலகத்தையும் அதில் அனைத்து படைப்புகளையும் படைத்தார், ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. புதிய ஏற்பாட்டிலே இயேசு தச்சனுடைய மகனாக, உழைப்பாளியின் மகனாக அவர் வெளிப்படுத்தி காட்டப்படுகின்றார். அதே போல விவிலியத்திலே பார்க்கின்ற போது ஒவ்வொரு அழைப்பும் கூட அழைக்கப்பட்ட மனிதர் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கடவுள் அவர்களை அழைக்கின்றார். மோசே ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது, தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது, சவுல் தன் தந்தையினுடைய கழுதையை தேடிச் செல்கின்ற பொழுது, சீடர்கள் கடலிலே மீன் பிடித்து கொண்டிருக்கின்ற பொழுது, இப்படி பெரும்பான்மையான அழைப்புக்கள் அவர்கள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது உழைப்பின் மேன்மை அறிந்த இயேசு அவர்களை அழைப்பதாக காட்டப்பட்டிருக்கின்றது. பவுலுடைய உழைப்பின் மேன்மையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்று சொல்லுகின்றார். ஆகவே உழைப்பு மனிதனை உயிரோட்டம் உள்ளவனாக மாற்றுகின்றது. தன் வாழ்வின் தேவைகளை சந்திக்க அவனுக்கு தேவையான ஆற்றலையும் அருளையும் கொடுக்கக்கூடியதாக மாறியிருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலும் கூட புனித யோசேப்பு தொழிலாளர்களின் பாதுகாவலராக திருச்சபையால் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கின்றார். காரணம், அவர் நேர்மையாக தன் வேலையை செய்பவராக இருந்தார். தான் செய்து கொண்டிருக்கின்ற தச்சு தொழில் மிகவும் கடினமானது. எளிய முறையில் செய்தாலும் தன்னை தான் செய்கின்ற அந்த செயலிலே உண்மையுள்ளவராக, தன் செய்கின்ற அந்த செயலிலே நேர்மையுள்ளவராக இருந்தார். அதேபோல இறைவனுடைய மீட்பு திட்டத்திலும் இறைமகன் இயேசுவினுடைய மீட்பு திட்டத்திலும் கருவியாக பயன்படவும் தன்னை அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி என்கின்ற காவியத்தினுடைய காப்பிய நாயகனாக புனித இயேசு யோசேப்பு காட்டப்படுகின்றார். எல்லா நிலைகளிலும் இறைவனை மட்டுமே நம்பியிருந்த மனிதன் என்று சொல்லி வீரமாமுனிவர் அவரை பற்றி தன் காப்பியத்திலே எழுதியிருக்கின்றார். மேலும் யோசேப்பு முதுபெரும் தந்தையருடைய அனைவருடைய ஒட்டுமொத்த உருவமாக இந்த உலகிலே காட்சி கொடுக்கின்றார். ஆபிரகாமிடம் காணப்பட்ட விசுவாசமும் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் யோசேப்பிடம் இருந்தது. ஈசாக்கிடம் காணப்பட்ட ஜெப வாழ்வும் ஒருத்தல்களும் யோசேப்பிடம் இருந்தன. யாக்கோப்பிடம் காணப்பட்ட பொறுமையும் தன் கையளிப்பும் யோசேப்பில் வெளிப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டு யோசேப்பிலே காணப்படுகின்ற கபடற்ற தன்மையும் புதிய ஏற்பாட்டு யோசேப்பிலே வெளிப்படுவதை காணலாமாக. முதுபெரும் தந்தையர்களின் ஒத்த உருவமாக புனித யோசேப்பு வெளிப்படுத்தப்பட்டு இருக்கின்றார். இவரை பற்றி திருத்தந்தையர்கள் சொல்லுகின்ற பொழுது திருத்தந்தை பதிமூறாம் சிங்கராயர் எல்லா தொழிலாளர்களுக்கும் முன்மாதிரி புனித யோசேப்பு என்று சொல்லுகின்றார். திருத்தந்தை பதினைந்தாம் ஆசீர்வாதத்தை சொல்லுகின்ற பொழுது சிறந்த வழிகாட்டியாகவும் மேலும் நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு முன்மாதிரியாகவும் புனித யோசேப்பு இருக்கின்றார் என்று சொல்லி அவரை பற்றி புகழாரம் சூட்டுகின்றார். இந்த மே தினமானது, தொழிலாளர்கள் தினமானது முதல் முதலாக கம்யூனிஸ்ட் கட்சியினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. அதை இன்னும் வலு சேர்க்கும் விதத்திலே அப்போதைய திருத்தந்தையாக இருந்த பன்னிரெண்டாம் பத்திநாதர் இந்த தொழிலாளர்களுடைய தினத்தை தொழிலாளர்களின் பாதுகாவலராக புனித யோசேப்பை உயர்த்தி அதற்கு நிறைவு கொடுப்பவராக இருந்தார். இத்தகைய சிறப்பு மிக்க தொழிலாளர்களின் பாதுகாவலராகிய யோசேப்பிடம் காணப்பட்ட குணாதிசயங்கள் இன்று தொழிலாளர்கள் நம் ஒவ்வொருவரும் காணப்பட வேண்டும். எப்படி என்றால், எந்த தொழிலையும் தாழ்வாக கருதக்கூடாது. எந்த தொழிலை செய்கின்ற பொழுதும் மனம் ஒத்து அதை செய்ய வேண்டும். முழு மனதோடு அந்த காரியங்களை செய்ய வேண்டும். அந்த பணியை ஈடுபாட்டோடு நேர்மையோடு செய்பவர்களாக இருக்க வேண்டும். உழைப்பு என்பது சாபம் அல்ல, அது வரம் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த வரத்தை நாம் பெற்று அதன் வழியாக பிறருக்கு அந்த ஆசிரியை பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் கொடுத்த திறனையும் ஆற்றலையும் பயன்படுத்தி இந்த உலகத்தை, கடவுள் நம் கையில் கொடுத்திருக்கின்ற உலகத்தை இன்னும் அழகுள்ளதாக, இன்னும் மெருகேற்றக்கூடியதாக மாற்றுகின்ற உடன் படைப்பாளிகளாக நம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.
ஆகவே உழைப்பை கடமைக்காக செய்கின்ற பொழுது அது சாபமாக மாறுகின்றது, பாவமாகின்றது. அதுவே கடமை உணர்வோடு செய்கின்ற பொழுது அதுவே நமக்கு ஆசீராக மாறுகின்றது என்பதை புனித யோசேப்பின் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் திருச்சபை சொல்லிக் கொடுக்கின்றது. நம்முடைய வாழ்விலும் நமக்கு கிடைத்த திறமையும் ஆற்றலையும் கொண்டு நமக்கு கிடைத்த வாய்ப்புகளை தக்க முறையில் பயன்படுத்தி நேரிய உள்ளத்தோடு உள்ளார்ந்த ஈடுபாட்டோடு நாம் உழைப்போம். அதற்கான பலனை கடவுள் கொடுப்பார். ஆசீரை கடவுள் நம் வாழ்விலே சேர்த்து கொடுப்பார். புனித யோசேப்பின் வழியாக நாம் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்போம். யோசேப்பை போல முழு உள்ளத்தோடு செயல்படுவதற்கான உழைப்பதற்கான ஆற்றலையும் அருளையும் ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. புனித யோசேப்பின் பரிந்துரையினாலும் உடனிருப்பினாலும் இறைவன் உங்களுக்கு எல்லா வரங்களையும் ஈந்து உங்களை காப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உழைப்பவரில் நீ முதலானாய், ஏழைகள் வாழ்வில் துணையானாய். இறைவனை அருகில் கொண்டிருந்தும் உழைத்தே வாழும் நிலை கொண்டாய். நல்லவனாய் வாழ்ந்து இறைவனை அடைய நீதி வழியினை காட்டிடுவாய். நல்லவனாய் வாழ்ந்து இறைவனை அடைய நீதி வழியினை காட்டிடுவாய். அருள் தரும் சுடராம் இயேசுவின் காவலரே, எங்கள் அருள் மாறி துணையாய் மண்ணில் வாழ்ந்தவரே.